As above, so below. As within, so without. As above, so below. As within, so without. இது வந்து பார்த்திங்கன்னா மேல்நாட்டு அறிஞர்கள், விண்ணியல் ஆய்வாளர்கள் கூறும் மிக முக்கியமான ஒரு சொற்றொடர். இது ஒரு வாக்கியம், மகா வாக்கியம். As above, so below. சரி, இதுக்கு நிகரான தமிழ் சித்தர் வாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்டமும் பிண்டமும் ஒன்றே, அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும் உள்ளது. இன்னும் அக்யூரேட்டாக சொல்லப்போனால், இப்போ நம்மளோட சாதனை சித்தர் சண்முகடிகளாருடைய சித்தர் கோட்டத்தில் வழங்கப்படுற குரு நெறி வாசகங்களில் மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா, ஆசான் அருணோதயர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு குருநெறி வாசகம், பிண்டமே அண்டமாகிறது, பின் அது சுருங்கி மீண்டும் பிண்டமாகிறது. பிண்டம் விரிந்து அண்டம், அண்டம் சுருங்கி பிண்டம், இது மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்போ ஒரே பொருள் தான் இருக்குது எப்பயுமே. So as above so below, as within so without, ஒரே விஷயந்தான் எல்லாமா வரும். இப்போ நான் சொல்ல போகிறது இதுவரை தமிழ் உலகம் கேட்டிராத ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். ஆஸ்ட்ரல் பாடி, உங்களுடைய சூக்கும உடல். இந்த சூக்கும உடல் எதனால் செய்யப்பட்டதுன்னு பார்க்கும்பொழுது இருக்கிறது ஒரு பொருள் தான். அப்போ சூக்கும உடல் எதனால் செய்யப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திர மண்டலத்தால் செய்யப்பட்டது சூக்கும உடல். குறிப்பாக 27 நட்சத்திரங்களால் தான் இந்த சூக்கும உடல் செய்யப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அதுக்குன்னு ஒரு உணர்வு இருக்கும். எல்லாமே இங்கே வெறும் உணர்வு தான், உணர்வு மயமாக தான் இருக்குது எல்லாமே. நட்சத்திரங்களுக்கு உயிர் உண்டு, உணர்வு உண்டு. அந்த நட்சத்திரத்தின் வெளிப்பாடாகத்தான் உங்கள் உடலில் அந்த பிரபஞ்ச சக்தி தங்கியிருக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு சித்திரை நட்சத்திரம். இப்போ இந்த சித்திரை நட்சத்திரத்துடைய குணநலன்கள் உங்களுக்கு இருக்கும். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சூக்கும உடம்பு அந்த சித்திரை நட்சத்திரம் தான், வேற பொருள் இல்லை. அந்த சித்திரை நட்சத்திரம் தான் உங்கள் சூக்கும உடலாக இருக்குது.
நீங்கள் இந்த உடம்பை விட்டுட்டு போகும்பொழுது உங்களுக்கான சித்திரை நட்சத்திரம் விழுந்துவிடும். இதுக்கு கன்ஃபர்மேஷன் யார் தராருன்னா படப்பை சச்சிதானந்த சுவாமி கொடுக்குறார். நீங்கள் பிறக்கின்ற போது உங்களுக்கான நட்சத்திரம் தோன்றுகிறது, நீங்கள் உடம்பை விடும்பொழுது உங்களுக்கான நட்சத்திரமும் விழுந்துவிடும். என்ன சார் கதை விடுறீங்க, எத்தனையோ சித்திரை நட்சத்திரமாக இருக்குது, இருக்கிறது ஒன்று தானே அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? இருக்கிறது ஒன்று தான், பட் ரிலேட்டிவிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, பல நட்சத்திரங்களாக தெரியுது இல்லை. ஸோ உங்களுக்கான சித்திரை நட்சத்திரம் இருக்கிறது. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் உங்களுக்கான நட்சத்திரம் தனியாக உங்களுக்கு தெரியும். உங்கள் பிரபஞ்சத்தில் உங்கள் நட்சத்திரம் உங்கள் கண்ணுக்கு மாத்திரம் தெரியும். என்ன சார் கதை விடுறீங்க? கதை விடல, ஐன்ஸ்டீனும் அதான் சொல்கிறார். நீங்கள் பார்க்காத தருணத்தில் நிலா அங்கே இல்லை, உங்கள் நிலா அங்கே இல்லை. நீங்கள் பார்க்கும்போது நிலா தோன்றுகிறது. அப்போ உங்கள் பார்வைதான் அங்கே நிலாவாக இருக்கிறது. போட்டு உடச்சிட்டார் ஐன்ஸ்டீன், நான் இல்லை, என்னை விட்டுருங்க. ஸோ அவ்வளோ தூரம்லாம் போக வேணாம். அண்டமும் பிண்டமும் ஒன்றே. இப்போ சூக்கும உடல் என்பது, ஆஸ்ட்ரல் பாடி என்பது நட்சத்திர மண்டலம். உங்கள் நட்சத்திரம் என்பது உங்கள் நட்சத்திரமே தான். அதுதான் உங்கள் சூக்கும உடலாக இருக்கிறது. இப்போ இந்த கிளிப்பிங்ஸ்லாம் பாருங்கள், அந்தந்த நட்சத்திரங்களை காட்சிப்படுத்துகிறோம். அதுதான் உங்களுடைய சூக்கும உடம்பாக இருக்குது. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ சதய விண்மீன் எடுத்துக்கோங்களேன். அது 100 நட்சத்திரங்களை கொண்ட ஒரு தொகுப்பு. அதன் அடையாளம் வந்து பெரிய சிவலிங்கம் அல்லது மலை அல்லது ஒரு துளசி மலர் மாலை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அது எப்படி இருக்குன்னா ஒரு வட்ட வடிவில் இருக்குது. இந்த சதய நட்சத்திர மண்டலத்தில் ஒரு பகுதி வயதாகி தன் முடிவு நிலையை எட்டிவிட்டது, ஒரு பகுதி புதிதாக இருக்கிறது. தவம் பண்ணும்போது, தியானம் பண்ணும்போது அவர்கள் அந்த நட்சத்திரத்தை அனுபவிப்பார்கள். ஒரு பகுதி பழுத்து சிவந்து காணப்படும், அது வந்து தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்கிற நிலை. இன்னொரு பகுதி இளமையாக நீல வண்ணத்தில் ஒளிர்ந்து கொண்டிருக்கும். இது அவங்க தியானத்தில் அனுபவம் ஏற்படும். அவங்க நட்சத்திரமாக மாறி தான் முழு ஞானத்தை அடைய முடியும். அது மட்டுமல்ல, யார் யாரெல்லாம் முறையாக தவம் மேற்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய சூக்ம உடல் அவர்களுடைய நட்சத்திரத்தை காட்டும். எந்த ஸ்டேஜில் இருக்கிறாங்களோ ஆன்மீக பரிணாம வளர்ச்சியில், ஆத்ம பரிணாம வளர்ச்சியில், ஞானத்தை நோக்கிய தனது பரிணாம வளர்ச்சியில் அவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்களோ அந்தந்த நிலையில் அவர்களது சூக்ம உடல் எனப்படும் ஆஸ்ட்ரல் பாடி காட்டும் தவத்தில்.
இப்போ சூப்பர் நோவா என்பது ஒரு நட்சத்திரத்தின் வெடிப்பு. இதுதான் ஞான நிலை. அந்த நட்சத்திரம் வெடித்து வஸ்துவுடன் கலக்கும், அண்டவெளியில் கலக்கும். இதுதான் ஞானம். அது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு வெள்ளை புள்ளியாக இருக்கும் நட்சத்திரம், ஒயிட் டுவார்ஃப் வெள்ளையாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் பெருசாகும், பெருசாகும், பழுக்கும், ரெட் ஜெயிண்ட்டாக மாறும், செந்நிறமாக மாறும். அதுக்கு பிறகு சூப்பர் நோவா எனப்படும் நட்சத்திர வெடிப்பு ஏற்படும். வெடிப்பு ஏற்பட்ட பிறகு அது வந்து ஒரு நியூட்ரான் ஸ்டாராக மாறும். அதுதான் சித்து நிலை, சித்தர் நிலை, சித்தன் நிலை, மணி, மணி ஒளி, மணிபாதம். அதுக்கப்புறம் கப்பிய கரிமுகமாக அது சுத்தமான அண்டவெளியில் கலந்துவிடும். அப்போ ஒட்டுமொத்த ஆன்மீக அனுபவமே உங்கள் சூக்கும உடம்பாகிய நட்சத்திரம் மீன் இந்த அண்டவெளியில் கலப்பது தான். நீங்கள் உங்கள் சூட்சும நட்சத்திரமாக தான் இருக்கிறீங்க, அந்த உணர்வோடு தான் இருக்கிறீங்க. நீங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்துக்கு என்ன கேரக்டரோ அது அப்படியே இருக்கும் உங்களுக்கு, அதில் மாற்றமே கிடையாது. இதெல்லாம் வந்து ஆன்மீக ரகசியம் கிடையாது, விண்ணியல் ரகசியம் கிடையாது, ஆன்மீக விண்ணியல் ரகசியங்கள். இதைத்தான் வந்து தமிழ் அறிவர்கள் ஆராய்ந்தார்கள், படுத்துக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணாங்க, அளந்தார்கள். ஏன்னா ஒரு பொருள் தான் எல்லாமா இருக்குதுன்னும் போது அதில் ஏற்படுற மாற்றங்கள் உங்களுக்குள்ளே ஏற்படும், உங்களுக்குள்ளே ஏற்படும் மாற்றங்கள் அங்கே பிரதிபலிக்கும். இந்த கிளிப்பிங்ஸ்லாம் பாருங்கள், இதில் காணப்படும் நிலைகளை தான் நீங்கள் அனுபவிப்பீங்க முழுமையான ஞானத்திற்கு முன்னால். இன்னொரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.